மோனே.
ஆ எடி அம்மா, வா வா.
மோனே நல்லா இருக்குதியா? ஆ என்ன மருமோ எங்க?
ஆமாடி அம்மா, நல்லா இருக்கியா. அவளா அவங்க அடுக்கலையில தான் காணோம், இருங்க விളിச்சியேன். திரிசா, திரிசாலே இங்க அம்மா வந்துருடியா, இங்க வா. எடி அம்மா, நீ நல்லா இருக்குதியா? அப்பா என் பையனை கூட்டிட்டு வந்துருக்க பாத்தடி.
அவர் உண்டல மோனே, கொஞ்ச நேரம் கழிச்சு வரல. நீ முன்ன போன சொன்னாரு கேட்டியா?
சரிடி அம்மா, சரி சரி.
ஆ மாமி நல்லா இருக்குதியா மருமோள? ஆமா மாமி, நான் நல்லா இருக்கேன்.
ஆ போடியே போ, அம்மைக்கு ஒரு கப்பு சாய வெள்ளம் ஒன்று காய்ச்சி கொண்டு வருவியா?
ஓய் ஓய் காய்ச்சி தாரேன். பரவாயில்லையே, எனக்கு முகம் எல்லாம் சொன்னோன கேக்கியா. ம் மோனே உன்னை நல்லா பாக்கியாளா? நல்லா அவுச்சி பறக்கி தாராளா மோனே?
அதை என்னத்துக்கடி அம்மா கேக்கி? அப்போ சில வேளை உப்பை கூட்டி போட்டிருக்கான். அப்போ உப்பு கூடுதல்னு சொன்னா மறுநாள் உப்பு இருக்காது. இல்லைன்னா எரிப்பை வாரி போட்டிருக்கான். இல்லைன்னா புளிய கரைச்சி ஊத்திடுறாண்டி அம்மா, காட்டி கூட்டி வச்சிருக்கான்.
அப்படியெல்லாம் மோனே, நீ நேரம் கிடைச்ச நேரம் அங்கோடி வார நேரம் பையன் அம்மாயிட்டு வந்துரு மோனே. நான் உன்னை பிடிச்சதெல்லாம் அவுச்சி பறக்கி எடுத்து வச்சிருக்கலாம் மோனே. வயிறு நிறைய தின்னிட்டேங்களா எல்லாம். சரியா மோனே?
சரிடி அம்மா, சரி.
மாமி என்ன காஃபி? ஞம், ஞம், ஞம். சரி பின்ன நான் போயிட்டு வரேன். என்ன நீங்களும் நேரம் கிடைச்ச நேரம் அங்கோடி வாருங்க. என்ன மோனே?
சரிடி அம்மா, சரி சரி.
என்னங்க சாய போடப்போ அம்மைக்கு சாய போடுன்னு சொல்லிட்டு கொம்மேட்ட என்ன குண்டனியா இலக்கி விட்டுட்டு இருக்கியா? ஆ உனக்கு என்ன இருக்கும்ல?
கடவுளே, நான் என்னத்தை எங்க அம்மாட்ட சொன்னேன்?
வா எனக்கு என்ன காவியாக்காது. உப்பு இல்லையா புளி இல்லையா, உப்ப கூட்டி போடியனா எரிப்ப குறைச்சியனா பறக்கி கட்டிட்டு போயிருக்கானா. இனி ஐயோ முடியல. ஒரு கிளாஸ் டீ டீ ஒரு காப்பி கொண்டு வருவியா? தலைவலி. ஒரு ரெண்டு பேர் கேனோடு காய்ச்சிட்டு வருவியா? கொம்மேட்ட போய் கிடந்து வேணாம். என்கிட்ட இங்க வந்து காப்பிய கீப்பிய கேட்கணும், அதுக்கப்புறம் இருக்கு எனக்கு ஒண்ணும் காய்ச்ச தெரியாது. போயிட்டே இருந்துடா.
இனி என்ன இன்னை ஃபுல்லா வெனதான் ஓ அடி தப்புனா கொள்ளலாம் நமக்கம். ஐயோ மண்டை போச்சே.
பட்டு திருந்தட்டு.